இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் நம்பிக்கையாளர் ஒருவர் இறந்து விண்ணகம் செல்கிறார். விண்ணகத்திலே கடவுள் அந்த நம்பிக்கையாளரை சந்தித்து, எப்படி நீர் விண்ணகத்திற்கு வந்தீர் என்று கேட்கிறார். உடனே அந்த நம்பிக்கையாளர், ஆண்டவரே, நான் தினமும் மூன்று முறை ஆலயத்திற்கு சென்று ஜெபிக்கிறேன், ஆகவே நான் விண்ணகத்திற்கு வந்திருக்கிறேன் என்று கூறினார். கடவுள் சிரித்து கொண்டே அவனிடம் இவ்வாறு கூறினார், மகனே, நீ தினமும் ஜெபிப்பதனால் மட்டுமல்ல, மாறாக ஒரு முறை ஆலயத்திற்கு ஜெபிப்பதற்காக ஜெபிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறாய். வருகின்ற வழியிலே ஒரு முதியவர் அடிபட்டு உதவிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த நொடி பொழுது நீ அவருடைய அருகில் சென்றாய், அவரை தூக்கினாய், அவருக்கு உணவினை கொடுத்தாய், அவரை அவருடைய வீட்டிற்கு சென்று அவரை அங்கே விட்டுவிட்டு நீ மகிழ்வோடு இல்லம் திரும்பினாய் என்று கூறினார். அந்த நொடிதான் நீ ஜெபத்தினால் மட்டுமல்ல, நீ செய்த இரக்கச் செயலினாலுமே இன்று விண்ணகம் வந்திருக்கிறாய் என்று கூறினார். ஆம், இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெபமும் செயலும் தான் நம் கத்தோலிக்க திரு அவையினுடைய அடிப்படை ஆன்மீகம். ஜெபமும் செயலும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கமாக நம்முடைய வாழ்வில் பின்பற்ற வேண்டியது என்பதை இன்றைய இறைவார்த்தை வழிபாடும் பொதுக்காலம் பதினாறாவது ஞாயிறும் நம்மை அழைப்பு விடுக்கிறது. நம்மிலே பலர் ஜெபத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்விலே இரக்க செயல்பாடுகளை, பிறரை மன்னித்து ஏற்றுக்கொள்ள தயங்குவார்கள். அவர்களால் பயனில்லை, அது சிறந்த ஆன்மீகம் அல்ல. அதே வேளையில் ஒருவர் ஒரு சிலர் கடவுளை முற்றிலுமாக மறந்துவிட்டு செயல்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதுவும் சிறந்த ஆன்மீகம் அல்ல. எவர் ஒருவர் முதலில் ஜெபித்து பிறகு தன்னுடைய செயல்களிலே இரக்கத்தை காட்டுகிறார்களோ அவர்கள்தான் சிறப்பான ஆன்மீகத்தை பின்பற்றுகிறார்கள் என்பதை கற்றுக்கொள்ள இன்றைய வழிபாடு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு ஒரு ஊரை அடைகிறார். அங்கே ஒரு பெண் அவரை வரவேற்கிறார். அவர் பெயர் மார்த்தா. மார்த்தா பெத்தானியா ஊரை சார்ந்தவர். இந்த பெத்தானியா ஊரானது எருசலேமிலிருந்து இரண்டு மைல் தூரம், ஒலிவ மலைக்கு அடியில் அம இருக்கக்கூடிய ஊர் என்பதுதான் இந்த பெத்தனியா. இயேசு எப்போதெல்லாம் ஒலிவ மலைக்கு ஜெபிக்க வருகிறாரோ அப்போதெல்லாம் மார்த்தாவினுடைய வீட்டிற்கு சென்று அவர்களோடு உறவாடுவது வழக்கம். காரணம், மார்த்தாவினுடைய சகோதரர் லாசர் இயேசுவினுடைய நண்பர். ஆகவே இயேசுடைய நண்பரை சந்திப்பதற்காக இயேசு வழக்கமாக செல்வார். அதன் அடிப்படையில் இன்றைய வாசிக்கப்பட்ட நற்செய்தியிலும் இயேசு செல்கிறார். மார்த்தா வரவேற்கிறார். அங்கே இரண்டு கதாபாத்திரங்கள் கொடுக்கப்படுகிறது. ஒன்று மரியா, இன்னொன்று மார்த்தா.
மரியா ஆண்டவர் இயேசுவினுடைய காலடியில் அமர்ந்து ஆண்டவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுக்கிறார். தன்னுடைய இதயத்தை ஆண்டவர் இயேசுவின் பக்கம் திருப்பி வைக்கிறார். இது ஜெபத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. இன்னொரு கதாபாத்திரம் மார்த்தா. என்னுடைய வீட்டிற்கு இயேசு வந்திருக்கிறாரே, என்னுடைய வீட்டிற்கு வந்திருக்கின்ற இயேசுக்கு நான் என்ன உணவு கொடுப்பேன், எத்தனை வகையான உணவுகளை கொடுப்பேன், எப்படி அதனை செய்வது என்று பரபரப்பாக அந்த வேலையினை செயலிலே ஈடுபட்டவராக இருக்கிறார். இந்த நிகழ்வு செயலை சுட்டி காட்டுகிறது. ஆண்டவர் இயேசு மார்த்தா ஆண்டவர் இயேசுவிடம் கேட்டபோது, ஆண்டவரே என்னுடைய சகோதரியை என்னோடு உதவி செய்ய அனுப்பும் என்று கேட்டபோது ஆண்டவர் சொல்கிறார், மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்று. ஆக இங்கே குறிப்பிடப்படுவது என்பது இயேசு ஜெபத்திற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. மாறாக செயலை செய்வதற்கு முன் ஜெபம்தான் முக்கியம். ஆகவே மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்பதை இங்கே சுட்டி காட்டுகிறார். ஆக ஜெபமும் செயலும் இணைந்து செய்ய வேண்டும். ஜெபமும் செயலும் நம்முடைய வாழ்வினுடைய இரண்டு கண்களாக இருக்க வேண்டும் என்பதை இன்று நாம் கற்றுக்கொள்ள, உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். விவிலியத்தின் பின்னணி பின்னணியிலே யாரெல்லாம் ஜெபத்தையும் செயலையும் இணைத்து தன்னுடைய வாழ்க்கை அமைத்து கொண்டார்கள் என்று சிந்திக்கும் போது முதலில் நமக்கு நினைவு வருவது ஆபிரகாம். ஆண்டவராகிய கடவுள் ஆபிரகாமை அழைக்கிறார். ஆபிரகாம் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுக்கிறார், ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறார், ஆண்டவர் சொல்வதையெல்லாம் செய்கிறார். எப்போதெல்லாம் அவர் செயலை செய்ய இருக்கிறாரோ அப்போது கடவுளிடம் மன்றாடி இறைவேண்டல் செய்த பின்னரே தன்னுடைய செயலை செய்யக்கூடியவராக இருக்கிறார். அப்படி அவர் செய்த செயல், ஆண்டவர் அவரை தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு புறப்பட்டு நான் காட்டக்கூடிய நாட்டிற்கு நீ செல் என்று சொன்ன உடனே அதற்கு கீழ்ப்படிந்து செயல்பட்டு விரைந்து ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியக்கூடியவராக இருந்தார். இது அவர் செய்த முதல் செயல். இரண்டாவது, இன்றைய முதல் வாசகத்திலே வாசித்தோமே, கடவுளுடைய மனிதர்கள் மூன்று பேர் அவருடைய இல்லத்திற்கு வருகிறார்கள். அவர்களை விருந்தோம்பலோடு வரவேற்கிறார், அவர்களுக்கு பணிவிடை பொறுகிறார் புரிகிறார், அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறார், அவர்களுக்கு உணவு தயாரித்து கொடுக்கிறார், அவர்களை மகிழ்விக்கிறார். இங்கே ஆபிரகாமினுடைய செயல் வெளிப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் அவர்கள் குழந்தை பாக்கியத்தை ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார்கள். மூன்றாவதாக, ஆபிரகாம் ஆண்டவரை நம்பி செயல்பட்டதால் தன்னுடைய ஒரே மகனை பலிகொடு என்று கேட்டவுடனே அதற்கு பணிந்தவராக, நம்பிக்கை செயல் வடிவம் பெற்றவராக தன்னுடைய மகனை பலி கொடுக்க முன்வந்தார். ஆக ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில் ஜெபத்தையும் செயலையும் இணைத்து பயணிக்கக்கூடியவராக இருந்தார் என்பதை நம்மால் அறிய முடியும். இரண்டாவதாக நெகேமியா. நெகேமியா புத்தகம் முதல் மற்றும் இரண்டாவது அதிகாரங்களை வாசித்து பார்க்கும்போது நெகேமியாவை பற்றி குறிப்பிடப்படுகிறது. நெகேமியா ஒரு பான பரிவிடையாளர், அதாவது மன்னருக்கு திராட்சை ரசத்தை ஊற்றி கொடுக்கக்கூடிய வேலை செய்யவர். அவருக்கு ஒரு செய்தி வருகிறது, அடிமைத்தனத்திலிருந்து எஞ்சி இருக்கக்கூடிய யூதர்கள் எல்லாம் வீழ்த்தப்படுகிறார்கள், எருசலேம் மதில்கள் தகர்க்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தி வந்தவுடனே நெகேமியா அழுகிறார், மனம் நொந்து வருந்துகிறார், துக்கம் கொண்டாடுகிறார், நோன்பிருந்து ஆண்டவரிடம் மன்றாடுகிறார். ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு வாய்ப்பினை கொடுத்தருளும், நான் மீண்டும் சென்று அந்த எருசலேம் மதிலை கட்டும் கட்டுப்படுவதற்காக என்னுடைய மன்னர் என்னை அனுமதிக்கும்படி இரக்கம் காட்டியருளும் என்று மன்றாடுகிறார். அதன் அடிப்படையில் மன்னருக்கு திராட்சரசத்தை ஊற்றி கொடுக்கிறார் நெகேமியா. மன்னர் அர்த்தசஸ்தாகு நெகேமியாவிடம், ஏன் உன்னுடைய முகம் வாட்டமாக இருக்கிறது என்று கேட்டபோது அவர் கூறுகிறார், என்னுடைய மூதாதையரனுடைய கல்லறைகள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிறது, எருசலேம் மதில்கள் தகர்க்கப்பட்டிருக்கிறது, இந்த சூழ்நிலையில் நான் முகம் என்னுடைய முகம் வாடாமல் எப்படி இருக்கும் என்று மன்னரிடம் சொல்கிறார். உடனே மன்னர் அவரிடம், உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, என்னை அங்கே அனுப்பிவிடும், நான் சென்று என்னுடைய மூதாதையின் கல்லறைகளை புதுப்பிப்பேன், பாதுகாப்பேன், எருசலேம் மதில்களை கட்டுவேன் என்று கூறுகிறார். மன்னரும் அதற்கு அனுமதி கொடுக்கிறார். அதன் அடிப்படையில் பல தடைகள் வந்த போதும் நெகேமியா அந்த பணியினை செய்து முடிக்கிறார். நெகேமியாவும் கடவுளிடம் மன்றாடினார், இறைவேண்டல் செய்தார், கடவுளிடம் ஜெபித்தார். ஆகவே அவருடைய செயலில் வெற்றியை கண்டார். மூன்றாவதாக மிக சிறப்பான எடுத்துக்காட்டு நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய செயல்களை செய்வதற்கு முன் ஜெபித்தார் என்பதை நற்செய்தி வாசகங்கள் அனைத்தும் நமக்கு சுட்டி காட்டுகிறது. லூக்கா நற்செய்தி ஆறாவது பிரிவினை வாசிக்கும் போது அங்கே பன்னிரு திருத்தூதர்களை நியமிக்கக்கூடிய நிகழ்வு குறிப்பிடப்படுகிறது. அங்கே பன்னிரு திருத்தூதர்களை நியமிப்பதற்கு முன் பனிரெண்டாவது இறை வசனத்திலே வாசிக்கிறோம், ஆண்டவர் வேண் ஆண்டவர் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார், அங்கே இரவெல்லாம் விழித்திருந்து இறைவேண்டல் செய்தார் என்று வாசிக்கிறோம். ஆக பன்னிரு திருத்தூதரை நியமிக்கக்கூடிய செயலிலே ஈடுபடுவதற்கு முன் ஆண்டவர் ஜெபித்தார் என்பது நமக்கு இங்கே புரிகிறது. அதே போல லூக்கா நற்செய்தி பிரிவு இருபத்தி இரண்டை வாசிக்கும் போது தன்னுடைய பாடுகளை ஏற்பதற்கு முன் கெத்செமனி தோட்டத்திலே ஆண்டவர் இயேசு ஜெபித்தார். ஆக ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் செயலில் ஈடுபடுவதற்கு முன் ஜெபித்தார் என்பது இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. அவர் மட்டுமல்ல, தன்னுடைய சீடர்களும் ஜெபத்திலும் செயலிலும் ஈடுபட்டு இருக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆகவேதான் மார்க் நற்செய்தி பிரிவு மூன்று இறை சொற்றொடர் பதினான்கிலே வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு தன்னுடைய திருத்தூதர்களை நியமிக்கும் போது, தேர்ந்தெடுக்கும் போது தம்மோடு இருக்கவும், நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும், பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் பன்னிருவர்களை தேர்ந்தெடுத்தார் என்று வாசிக்கிறோம். முதலில் அவர்கள் இயேசுவோடு இருக்க வேண்டும். இயேசுவோடு இருந்து இறைவேண்டல் செய்யும் போது, இயேசுவினுடைய இதயத்தை கொண்டிருக்கும் போதுதான் அவர்களால் நற்செய்தி பணியாற்ற முடியும், பேய்களை ஓட்ட அதிகாரமும் பெற்றிருக்கிறார்கள் என்பதை தெரிகிறது. இதன் அடிப்படையில் அவருடைய திருத்தூதர்களும் சீடர்களும் திருத்தூதர் பணிகள் நூல் ஒன்று இருபத்தி நான்கிலே வாசிக்கிறோம். பனிரெண்டாவது திருத்தூதர் யூதாஸ் இஸ்காரியோத்து இறந்து போய்விட்டார். அவருக்கு பதிலாக ஒரு திருத்தூதரை தேர்வு செய்ய வேண்டும். அந்த சூழலிலே அவர்கள் சீட்டு குலுக்கி போடுகிறார்கள். அவர்கள் சீட்டு குலுக்கி போடுவதற்கு முன்பு இறைவேண்டல் செய்தார்கள் என்பதை திருத்தூதர் பணிகள் நூல் ஒன்று இருபத்தி நான்கு நமக்கு கற்றுத்தருகிறது. ஆக ஆபிரகாமும் சரி, நெகேமியாவும் சரி, ஆண் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சரி, அவருடைய சீடர்களும் சரி, ஜெபத்தை முதலில் செய்தார்கள். பிறகு தங்களுடைய செயல்களில் ஈடுபட முன் வந்தார்கள். இவர்களைப் போல நம்மோடு வாழ்ந்து இன்று விண்ணகம் சென்றிருக்கிற நம்முடைய புனிதர்கள் கூட ஜெபத்தையும் செயலையும் தன்னகத்தை கொண்டு வாழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். அன்னை தெரசாவிடம் பலர் கேட்டார்கள், அன்னையே, தொழுநோயாளிகளை நீங்கள் தொட்டு மருந்திட்டு குணமாக்குகிறீர்களே, வீதிகளில் கிடக்கின்ற முதியவர்களை கொண்டு வந்து இல்லத்தில் பராமரிக்கிறீர்களே, யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ அவர்களை ஓடி சென்று அவர்களுக்கு தேவையை பூர்த்தி செய்கிறீர்களே, இது எப்படி உங்களால் முடிகிறது என்று கேட்டபோது அவர் கூறிய பதில், நான் என்னுடைய இரக்கச் செயலில் ஈடுபடுவதற்கு முன்பு ஒரு மணி நேரம் நற்கருணை ஆண்டவரிடம் மன்றாடுகிறேன் என்று கூறுகிறார். ஆக அன்னை தெரசாவும் ஜபத்தை முதன்மைப்படுத்தினார், பிறகு தன்னுடைய இரக்க செயல்பாடுகளை செய்தார் என்று பார்க்கிறோம். அதே போல வின்சென்ட் தே பவுல் நற்கருணை ஆண்டவர் மீதும் அன்னை தெரசாவின் மீதும் அதீர பக்தி கொண்டவர். அவர் கொண்டிருந்த அந்த பக்தி, அவர் கொண்டிருந்த அந்த ஆன்மீகம் தான் ஏழை எளிய மக்களுக்கும் ஆதரவற்றோருக்கும் மருத்துவமனையிலே நோயாளிகளாக இருக்கக்கூடியவர்களையும் சந்தித்து அவர்களுடைய குறையை போக்கக்கூடிய செயல்பாடுகளில் அவள் ஈடுபட்டார். ஆக இவர்களைப் போல இன்று நாமும் ஜபத்தை முதலில் செய்பவர்களாக, பிறகு நம்முடைய செயலிலே ஆண்டவர் இயேசு விரும்புவது போல வாழ்வாக்குவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால் மூன்று கடமைகளை நாம் பின்பற்றி வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். முதலாவதாக தினமும் காலையில் ஜெபிப்பது. மார்க் நற்செய்தி பிரிவு ஒன்று இறை சொற்றொடர் முப்பத்தி ஐந்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விடியற் காலையில் கருக்களில் எழுந்து ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார், அங்கே இறைவேண்டல் செய்தார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைமகன், அவரே தன்னுடைய நாளை இறைவேண்டலோடு தொடங்கினார், ஜெபத்தோடு தொடங்கினார். இன்று நம்மையும் காலையில் எழுந்தவுடன் ஜெபம் செய்யக்கூடியவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி வாழும்போது ஜெபமும் செயலும் இணைந்து நம்மில் செயல்படும் என்பதை இது நமக்கு கற்றுத்தருகிறது. இரண்டாவது, நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை செயல் வடிவம் பெற வேண்டும். யாக்கோபு எழுதிய திருமுகம் பிரிவு இரண்டு இறை சொற்றொடர் பதினேழிலே வாசிக்கிறோம். நம்பிக்கை செயல் வடிவம் பெறாவிட்டால் உயிரற்றதாகிறது. நாம் கடவுளை நம்புகிறோம், கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், தினமும் ஆலயத்திற்கு வருகிறோம் என்று அதோடு நிப்பாட்டி கொள்ளாமல் கடவுளுடைய பண்புகளான அன்பு, பாசம், அமைதி, பரிவு, பகிர்வு, மன்னிப்பு போன்ற நம்பிக்கையின் செயல்பாடுகளை நம்முடைய செயல்களில் நாம் கொண்டு வாழ வேண்டும். அதனை செயல்படுத்தக்கூடிய வீரர்களாக இருக்க வேண்டும். அப்படி செயல்படுத்தும் போது நம்முடைய நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை செயல் வடிவம் பெறுகிறது என்பதை நாம் இங்கே கற்றுக்கொள்ள முடியும். இறுதியாக நாம் எதை செய்தாலும் ஜெப மனநிலையோடு செய்வது. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடல் பிரிவு பத்து இறை சொற்றொடர் முப்பத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம்.
நீங்கள் உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் கடவுளுடைய மாட்சிக்காகவே செய்யுங்கள் என்று கூறுகிறோம். ஆக நாம் படிக்கிறோம் என்றால், வீட்டிலே வேலை செய்கிறோம் என்றால், சமையல் செய்கிறோம் என்றால், பணி நிமித்தமாக வெளியே செல்கிறோம் என்றால், அல்லது வேலையின் நிமித்தமாக வெளிநாடுகளுக்கோ வெளியிடங்களுக்கோ பயணம் செல்ல இருக்கிறோம் என்றால், ஜெப மனநிலையோடு ஜெபித்து தொடங்குகிறோம் என்றால் அந்த செயல் வெற்றியாக இருக்கும். ஆக இயேசுவில் பிரியமானவர்களே, ஜெபமும் செயமும் நம்முடைய கத்தோலிக்க திருஅவையினுடைய அடிப்படை ஆன்மீகம் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். அது நம் ஒவ்வொருவருடைய இரண்டு கண்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது புனித அன்னை தெரசாவை போல, புனித வின்சென்ட் பவுலை போல நாமும் செயலையும் ஜெபத்தையும் நம்முடைய வாழ்விலே கொண்டிருப்பவர்களாக இருப்போம். இன்றைய வாஸ் நற்செய்தி வாசகத்தில் குறிப்பிடுவது போல மரியாவை போல ஜெபிப்பவர்களாகவும் மார்த்தாவை போல செயலில் ஈடுபட்டிருப்பவர்களாகவும் இரண்டையும் இணைத்து நாம் வாழ்வாக்கும் போது இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கிறோம். நாமும் ஒரு நாள் விண்ணகம் அடைவோம் என்ற நம்பிக்கையோடு இத்திருப்பலியில் மன்றாடுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.